கோட்டூர் ஒரு பேரை சார்ந்த ஒரு கல்யாணம். அவர் மட்டும் போல ஆறு அமைச்சர் போனார். நான் வெளியிட போகின்ற சிடிஆர்ல முக்கியமா யார் இருக்க போறாங்கன்னு நீங்க பாருங்க. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் சொல்லிட்டேன். நான் இப்ப நான் சிடிஆர் ரிலீஸ் பண்ணா அது அஃபென்ஸ், எஸ்ஐடி இருக்கா, ஏன்னா சிடிஆர் இல்லீகலா எங்கிட்ட இருக்கு. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த கல்யாணத்துக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்னாடி போனார். அவங்க இந்த கேஸுக்கு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். தொலைபேசியில இருபத்தி மூன்றாம் தேதி இரவு டிசம்பர் இந்த கற்பழிப்பு நடந்த பிறகு அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்ண திமுக கார யார்? ரெண்டு நாள் இதை போலீஸ் செட் பண்ணது யார்? அதனால இப்ப நான் பேச விரும்புறேன், அது ஒரு தனியா பேசணும். அந்த யார் அந்த சார் அப்படிங்கறதுக்கு பெரிய விதமாக வரப்போறோம்.
சப்போர்ட் பண்றாருன்றீங்களா நீங்க?
Hundred percent hundred percent மா சுப்பிரமணியம் அவர்கள் நூறு சதவீதம் நூறு சதவீதம் நான் வெளியே சொல்லத்தான் போறேன், ப்ரூஃபோட வரப்போறேன். நூறு சதவீதம் மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த விஷயத்துல உண்மையாக நடந்து கொள்ளவில்லை. யாரு மேல குற்றச்சாட்டு வைக்கிறேன் நான் வைக்கிறேன். நான் கல்யாணத்துக்கு சொல்லிட்டேன், கோட்டூர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்துச்சு. அவர் இதுல உண்மையாலும் இல்லை. எஸ்ஐடி நடவடிக்கை எடுக்கிறாங்களா, சம்மன் பண்றாங்களா, அரெஸ்ட் பண்றாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதன் பிறகு களத்துல நாங்கள் குதிக்க வேண்டி வரும்.